ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் திட்டங்கள் வரிசையில் அந்த்யோதயா அன்ன யோஜனா திட்டம் குறித்த இரண்டாவது பகுதி இடம்பெறுகிறது. முதல் பகுதியில இந்த திட்டத்துல பயனாளிகள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர், என்னென்ன உணவு தானியங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது, எவ்வளவு வழங்கப்படுகிறது, இதன் மூலம் கிடைக்கும் பலன்கள் போன்ற பல்வேறு தகவல்கள் குறித்து சொன்னீங்க மேம். இப்ப இரண்டாவது பகுதியில ஊட்டச்சத்து குறைபாட்டை களைவதில் இந்த திட்டத்தின் பங்களிப்பு, உணவு பாதுகாப்பில் இந்த திட்டம் எத்தகைய பங்கு வகிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
கிராமப்புற மக்களுக்கு அந்த்யோதயா அன்ன யோஜனா திட்டம் எவ்வாறு உதவிகரமாய் இருக்கு மேம்?
கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு உணவு பாதுகாப்பு, இப்ப நகர்ப்புறங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மேபி இந்த ஸ்கீம் கொஞ்சம் கூட பெட்டரா தெரியலாம்.
கிராமப்புறங்கள்ல வேலை வாய்ப்பு சில நாட்கள் இருக்காது.
நிச்சயமா.
அந்த மாதிரி சமயங்கள்ல இந்த உணவு தானியம் வந்து
இது வந்து பெரிய உதவியா இருக்கு. அண்ட் இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இவங்க போய் தேடி, இப்ப நம்ம வந்து மேல இருந்து எடுத்தோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு, ஸ்டேட் கவர்மெண்ட் இருக்கு, பிளாக், டிஸ்ட்ரிக்ட், அதுக்கும் கீழே. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல இவங்க போய் பயனாளிகளை தேடி வந்து இந்த மாதிரி உணவு தானியங்கள் போய் சேர்க்கணும் அப்படிங்கறது கொண்டு வராங்க. இதுல நம்ம இதை பார்த்தோம்னா முக்கியமா முன்னாடி வந்து ஒரு 34 மெட்ரிக் டன் தான் இதுல வந்து தேவைப்பட்டிருக்கு ஆக்சுவலா இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து நம்மளுடைய கார்டு படி. ஆனா அரசாங்கம் வந்து 59,000 மெட்ரிக் டன்னை வந்து இது அலோகேட் பண்ணிட்டாங்க. அப்ப மிச்சம் 25,000, அதாவது அந்த தேவைக்கு அதிகமா அலோகேட் பண்ண அந்த 25,000 மெட்ரிக் டன்னையுமே வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சியுமே வந்து செயல்பட்டிருக்கு. ஸோ அந்த விதத்துல இது வந்து எல்லாருக்குமே ஒரு பயன்பெற ஒரு பெரிய விஷயம் தான். கிராமப்புறங்கள்ல இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குங்கிற அவேர்னஸ் கூட இல்லாம இருக்கிறவங்களை கூட இதை இவங்க போய் தேடி அதை வந்து கொடுக்குற அளவுக்கு இந்த ஸ்கீம் வந்து வெற்றி அடைஞ்சிருக்குன்னு தான் நம்ம சொல்லணும்.
நகர்ப்புறங்கள்ல இந்த திட்டம் எவ்வாறு செயல்படுத்தப்படுகிறது?
நகர்ப்புறங்கள்லயுமே வந்து இந்த மாதிரி பயனாளிகளை வந்து போய் தேடி அவங்களுக்கான ஆதார் அத்தன்டிகேஷனோட சேர்த்து இதுக்கான அப்ளிகேஷனை வாங்கி இதுக்கான செக் பண்றாங்க. அவங்க வந்து நிஜமாவே இதுக்கு பயனாளியா இருக்கிறதுக்கான தகுதி இருக்கிறவங்களான்னு பார்த்து இந்த கார்டை வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது. அதுக்கப்புறமா இவங்க வந்து இதுல பயனடைகிறாங்க. இதை தாண்டி நகர்ப்புறம் கிராமம்னு பாகுபாடு இல்லாம பாரத் ஆட்டா பாரத் ரைஸ் அப்படின்னு ஒரு பிராண்ட்லயும் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம பாக்குறோம் இது வந்து இந்த பயனாளிகளுக்கு இலவசமா இந்த உணவு கொடுக்கப்படுது. இதை தவிர அந்த ப்ரையாரிட்டி ஹோல்டர்ஸ்க்குமே வந்து உணவு பாதுகாப்பு நம்மளுக்கு மானிய விலையில கொடுக்கப்படுது. நியாயமான ஒரு விலையில பாரத் ரைஸ் பாரத் ஆட்டா அப்படின்னு அதுக்கான நியூட்ரிஷன், அது ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நியூட்ரிஷனோட ஊட்டச்சத்து இருக்கிற தானியமா இதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இது வந்து ஓப்பன் மார்க்கெட் ஸ்கீம் டொமஸ்டிக் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம்ல வந்து கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இதுல அரசாங்கம் என்ன நோக்கம் கொண்டு வந்திருக்காங்கன்னா, இது வந்து அவைலபிள் இன்னும் நிறைய எல்லாருக்குமே வந்து இந்த தானியங்கள் போய் சேருது மானிய விலையில. இந்த பணவீக்கத்தை வந்து குறைக்கிறாங்க. இந்த கார்டு மூலமா இருக்கிற பயனாளிகளையும் தவிர மற்றவங்களுக்கும் ஒரு உணவு பாதுகாப்பையும் ஊட்டச்சத்து பாதுகாப்பையும் அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க.
அந்த்யோதயா அன்ன யோஜனா திட்ட பயனாளி ஒருத்தர் வேற மாவட்டத்திற்கோ அல்லது ஒரு மாநிலத்திற்கோ புலம்பெயர்ந்து செல்றாரு அப்படின்னா இந்த திட்டத்துடைய பலனை எப்படி அடையிறது மேம்?
இது வந்து அந்த one nation one ration card அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய திட்டம். இது எல்லாமே வந்து ஆதார் பேஸ் பண்ணி கொடுக்கப்படுற விஷயங்கள். அவங்களுடைய பயனாளிகளை அந்தந்த மாவட்டங்கள்லாம் இருக்கலாம், இல்லை அந்த கிராம பஞ்சாயத்தாக இருக்கலாம், அவங்க போய் தேடி அந்த பயனாளிகளை வந்து ஐடென்டிஃபை பண்ணி இவங்க இந்த கார்டை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இந்த கார்டை வந்து வாங்கினவங்க கண்டிப்பாக நிச்சயமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காகவோ இல்லை வேலை காரணமாகவோ வேறு மாவட்டங்களுக்கோ மாநிலங்களுக்கோ அவங்க வந்து மாறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ மாறி போயிட்டாங்கன்னா இந்த பயனை வந்து எனக்கு கிடைக்காதா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். இது வந்து நாட்டுடைய எந்த பகுதியிலையுமே இருக்கிற பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம் ரேஷன் கார்டில் போய் அவங்க இதுக்கான பொருட்களை வந்து அவங்களால வாங்கிக்க முடியும். இது வந்து எத்தனை தடவை வெளியில இருக்கிற, அதாவது அவங்களுக்கு சப்போஸ் ஒரு கிராமத்தில் இந்த கார்டு வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னா அந்த கிராமத்துல இல்லாம வெளியில எத்தனை தடவை இவங்க வந்து இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 191 கோடி தடவை. ஸோ அப்படின்னா இவங்களுக்கு இருக்கிறத விட டபுளா வந்து பயனாளிகள் வெளியிடங்கள்ல அதை வந்து யூஸ் பண்ண முடியுது. ஸோ இதுக்கான மொத்த கிரெடிட்டுமே நம்ம வந்து டிஜிட்டைசேஷனுக்கும் ஆதாருக்கும் கொடுக்கணும். ஸோ இப்போ நம்ம சொல்ற மாதிரி இந்த ஸ்கீமுடைய பேர் அழகாக வச்சிருக்காங்க, இந்த அந்த்யோதயா அன்ன யோஜனான்னு. இதை கடைநிலையில இருக்கிற குடிமகனுமே வந்து எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாம தான் எங்க இருந்தாலுமே, தன்னுடைய வேலை காரணமா இருக்கலாம், இல்ல மருத்துவ காரணமா இருக்கலாம், எந்த காரணத்துக்காக எங்க இருந்தாலுமே அந்த இடத்துல இருந்து அவங்களுக்கான பொருட்களை வாங்கிக்கிறதுக்கான வழிவகையை இந்த திட்டம் வந்து ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கு அப்படின்றது தான் நம்ம சொல்லணும்.
மாதா மாதத்திற்கான தனக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட உணவு தானியங்களை எங்க இருந்தாலும் பெற முடியும் அப்படின்னு சொல்றீங்க.
நிச்சயமா இந்திய நாட்டில் எங்க இருந்தாலுமே அவங்க அதை வாங்கிக்க முடியும்.
இந்த திட்டத்திற்கான உணவு தானியங்கள் எவ்வாறு கொள்முதல் செய்யப்படுகிறது மேம்?
ஸோ இது வந்து சென்ட்ரலைஸ்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சிஸ்டம், அதாவது ஒரு இடத்துல இருக்கிற ப்ரொக்யூர்மெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்லை டீசென்ட்ரலைஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பொறுப்பு வந்து இதற்கான உணவு தானியங்களில் ஸ்டேட் கவர்மெண்ட் அளவுக்கு மாநில அரசு கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது. இப்போ இதில் இந்த டீசென்ட்ரலைஸ்ட் அப்படிங்கிற இதில் வந்து மாநில அரசுகளே வந்து இதை ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக இதை வந்து அவங்க கொள்முதல் பண்ணுறதுக்கான வழிவகையும் இருக்குது. அவங்க இதை கொள்முதல் செஞ்சு இந்த திட்டங்களுக்கான யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கொள்முதல் பண்ணுற பொருட்கள் முதல்ல இந்த அந்த்யோதயா அன்ன யோஜனாக்கு தான் பயன்படுத்தப்படணும். இதுக்கப்புறமா அவங்களுடைய மற்ற நலத்திட்டங்களுக்கு வந்து அவங்க வந்து இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதை பயன்படுத்தினது போக மிச்சம் இருக்கிற பொருட்களை மாநில அரசு இதை வாங்கும் பட்சத்தில் மிச்சம் இருக்கிற உணவு தானியங்களை அவங்க வந்து ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவுக்கு திருப்பியும் அவங்க வந்து அதை செலுத்திடலாம். இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இதை ப்ரொக்யூர் பண்ணும்பொழுது, அவங்க கொள்முதல் பண்ணும்பொழுது அந்தந்த மாநில அரசுக்கான அலோகேஷன், இதுவுமே ஆன்லைன்ல தான் நடக்குது. 31% நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அலோகேஷன் படி அவங்களுடைய மாநில அரசுக்கு அவங்க வந்து கொண்டு வந்து சேர்த்துடுறாங்க. இதை ப்ரொக்யூர் பண்ணும்பொழுது இதற்கான குவாலிட்டி, ஸோ இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்கா, தரமானதாக இருக்கா அப்படிங்கிறத பலவிதமாக வந்து அந்த தரத்தை வந்து செக் பண்ணி தான் அதை வந்து வாங்குறாங்க. இது எந்த முறையில் கொள்முதல் செய்யப்பட்டாலும் சரி, இது வந்து அந்த சென்ட்ரலைஸ்டு முறை அப்படின்னு சொல்லக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்ச்சேஸ் பண்ணி இங்கே கொடுத்தாலும் சரி, அப்படியுமே வந்து தர ஆய்வுகள் ரொம்ப ரொம்ப சின்சியராக செய்யப்படுது. மாநில அளவுகளில் பண்ணாலுமே அந்த தரம், அந்த கோதுமையுடைய தரமோ அரிசியுடைய தரமோ அதுக்கான செறிவூட்டப்படுற விஷயங்களோ ரொம்ப கவனத்தோடைய அது வந்து பார்த்துக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம்.
இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான உணவு தானியங்கள் தேவையான அளவு இருப்பு இருக்கா? இப்போ ஒரு நீண்ட காலம் வந்து கிடங்குல வைக்கும் பொழுது அதனுடைய தரத்தை கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் என்னென்ன செய்கிறாங்க? இருப்பு நிலவரத்தை எப்படி உறுதி செய்கிறாங்க மேம்?
கண்டிப்பாக. ஸோ இப்போ இதை வந்து இலவசமாக நம்ம வந்து 35 கிலோ அரிசியோ கோதுமையோ வந்து நம்ம பயனாளிகளுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். பயனாளிகளையும் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கார்டும் கொடுத்தாச்சு. அவங்க எங்கே வேணால் வாங்கிக்கலாங்கிற ஒரு ஃப்ரீடம் லிபர்ட்டியும் அந்த கார்டு ஹோல்டர்ஸ்க்கு நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இப்போ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நம்ம இதுக்கான மொத்தமாக இருக்கிற வேண்டிய இருப்பு, ஸோ இப்போ நம்ம அடுத்த வருஷத்துக்கோ இல்லை அடுத்த மாதத்துக்கோ இமீடியட்டாக பிளான் பண்ணுறதுங்கிறது இவ்வளோ ஹியூஜ் லாட்டில் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ இப்போ பட் நம்ம ஆக்சுவலாக இருக்கிற ஸ்டாக் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா 135.4 மெட்ரிக் டன், 135 மெட்ரிக் டன் தான் நமக்கு அரிசி தேவை இந்த திட்டத்தின் கீழ் இருக்கிற பயனாளிகளுக்கு. அவங்க இதுக்கு ப்ரீவியஸாக அவங்க வாங்கின பேட்டர்னை வச்சு அசஸ் பண்ணுறது. ஆனால் ஆக்சுவலாக நம்ம கிட்ட இருக்கிற இருப்புன்னு பார்த்தோன்னா 377.8 லட்சம் மெட்ரிக் டன். ஸோ கிட்டத்தட்ட 2 மடங்குக்கும் மேலே நம்ம கிட்ட வந்து இருப்பு இருக்கு இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு. ஏன்னா இது அடுத்த 5 வருஷத்துக்கு இந்த திட்டம் வந்து செயல்முறையில இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதனால இதற்கான இருப்பை வந்து ரொம்ப தாராளமா அவங்க வந்து வச்சிருக்காங்க. இதே நம்ம கோதுமை எடுத்துக்கிட்டோம்னா 275.8 லட்சம் மெட்ரிக் டன் அவங்களுக்கு தேவையான ஒரு இருப்பு. இதுக்கு அகேன்ஸ்டா அவங்க வந்து 358.78 லட்சம் மெட்ரிக் டன் அவ்வளோ கோதுமை வந்து அவங்க வச்சிருக்காங்க. இதுவும் கிட்டத்தட்ட வந்து 1.5 மடங்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளோ வந்து ஸ்டாக் இருக்கு. ஸோ இந்த திட்டம் வந்து கான பிளான்ஸு, அவங்க வந்து அந்த செறிவூட்டப்பட்ட அந்த தரம் ஆய்வு, இது எல்லாமே வந்து ரொம்ப சீரிய முறையில் செயல்படுத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட மிகையாவே வச்சிருக்காங்க, உணவு தானிய கையிருப்பு இருக்கு அப்படிங்கிறத சொன்னீங்க மேம்.
நிச்சயமா.
இந்த திட்டத்தினால விவசாயிகள் என்னென்ன பலன் அடைகிறாங்க?
ஸோ இப்போ விவசாயிகள் அப்படின்னு நம்ம சொல்லும்பொழுது விவசாயிகள், நிலமற்ற விவசாயிகள், முறைசாரா அமைப்பில் வேலைவாய்ப்பு இல்லாதவங்க எல்லாமே வந்து இந்த அந்த்யோதயா அன்ன யோஜனா கார்டு மூலமாக வந்து இலவச தானியங்கள் வாங்கி பயனடைகிறாங்க. பட் இந்த இலவச தானியங்களை இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னா இதற்கான உற்பத்தி ஒரு விவசாயி தான் பண்ணணும். ஸோ அந்த பலனுமே வந்து விவசாயிகளுக்கு தான் போய் சேருது. இப்போ நம்மளுடைய விவசாயிகள் கண்டிப்பாக நம்ம வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை நம்ம வெளிநாட்டிலேருந்து வாங்க போகிறதில்ல. ஸோ இதற்கான உற்பத்தி பெருக்கம், இதற்கான எல்லா சப்போர்ட், இந்த சப்ளை செயின்னு சொல்லக்கூடிய சப்போர்ட், அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் போல பல திட்டங்களுக்கும் நடுவில் இதுல நம்ம பயனாளிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 813 லட்சம் மெட்ரிக் டன் வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம். இதுல 1.9 லட்சம் கோடி ரூபாய்க்கு நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இதுல விவசாயிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 1.15 கோடி விவசாயிகள் இதுல பலனடைஞ்சிருக்காங்க. இது அரிசியை பொறுத்த அளவுல. கோதுமையை பொறுத்த அளவுல 266 லட்சம் மெட்ரிக் டன் நம்ம வந்து கோதுமை கொள்முதல் பண்ணியிருக்கோம். 60,000 கோடிக்கு கோதுமை வந்து கொள்முதல் பண்ணியிருக்கோம். இந்த 60,000 கோடியும் நம்மளுடைய 22,49,000 விவசாயிகளுக்கு போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
விவசாயிகளுக்கு
ஸோ இதில் வந்து நமக்கு ஒரு டபுள் பெனிஃபிட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மளுடைய உற்பத்தி பண்ற விவசாயிகளுக்கும் இதற்கான பலன் போய் சேருது. இது வந்து ஒரு மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்போர்ட் ப்ரைஸ் மூலமா நிர்ணயிச்சு நியாயமான விலையில விவசாயிகள் கிட்ட இருந்து இதை வந்து வாங்குறாங்க. அதன் மூலமா அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்றதுக்குமே வந்து இதுல ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. இது வந்து இந்த செறிவூட்டுறது அப்படிங்கிறதே ஒரு ப்ராசஸ். அந்த செறிவூட்டப்படுற ப்ராசஸ்க்குமே இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 17,000 கோடி வந்து அதுக்கு ஒதுக்கியிருக்காங்க. அதன் மூலமா பலனடைகிறவங்களுமே நிறைய பேர் இருக்காங்க. இந்த தாண்டி நம்ம வந்து இந்த இலவச உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்மளுடைய நாட்டு முன்னேற்றத்திற்கு பங்கு வகிக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஊட்டச்சத்து குறைபாட்டை களைவதில் இந்த திட்டத்தின் முக்கிய பங்கு என்ன மேம்?
ஊட்டச்சத்து குறைபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் ஆக்சுவலா. ஸோ இந்த ஊட்டச்சத்து அப்படிங்கும் போது இப்போ நமக்கு அரிசியிலையும் கோதுமையிலையும் என்ன பெரிய ஊட்டச்சத்து இதில் கொண்டு வந்துட போறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வந்து எழறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. இது வந்து இந்த ஃபார்ட்டிஃபைட் ரைஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இனிஷியலாக இந்த போஷாக்கு ICDS நம்மளுடைய கரெக்ட் செறிவூட்டப்பட்ட அரிசி.
இப்போ செறிவூட்டப்பட்ட அரிசி வருது.
ஸோ இது வந்து நம்மளுடைய குழந்தைகள் பாதுகாப்பு, அந்த சைல்டு டெவலப்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து பிரெக்னென்ட் விமனுக்காக இருக்கலாம். இந்த மாதிரி ஃபேஸ் பை ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செக் பண்ணாங்க. இதில் நம்மளுக்கான இரும்பு சத்து, ஃபாலிக் ஆசிட், விட்டமின் B12 இந்த மாதிரியான விஷயங்கள் 1% அந்த அரிசியில கலக்குறாங்க. அந்த அரிசி இதுல கலக்கிறதுனால எந்த டேஸ்ட் மாறுபாடோ ஃப்ளேவரோ எதுவுமே மாறப்படுறதில்ல. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஃபேஸ் பை ஃபேஸாக டெஸ்ட் பண்ணி இதுக்கான பயன்பாடுகள், இதனால ஊட்டச்சத்து மனித உடல்ல வந்து இம்ப்ரூவ் ஆகுதாங்கிறதையும் செக் பண்ணிட்டு இப்போ இந்த மாதிரி ஃபார்ட்டிஃபைட் ரைஸ், இந்த மாதிரி செறிவூட்டப்பட்ட அரிசியும் கோதுமையும் தான் மக்களுக்கு இந்த ஸ்கீம் மூலமா போய் சேருது. இதுக்காக மட்டுமே 17,082 கோடி ரூபாய் வந்து இதுக்கு பட்ஜெட்டா சேர்த்திருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டிஃபைட் ஊட்டச்சத்து கொண்டு வரதுக்காக.
உணவு பாதுகாப்பில் இந்த திட்டம் எத்தகைய பங்கை வகிக்கிறது மேம்?
உணவு பாதுகாப்பு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நீங்க யுனைடெட் நேஷன்ஸ் பத்தி கேட்டீங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து உலக அளவிலேயே வந்து உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இதுல இந்த அந்த்யோதயா அன்ன யோஜனா அப்படிங்கிறதையும் தாண்டி இந்திய நாட்டுல இருக்கிற மற்ற குடிமக்களுக்குமே இப்ப நம்ம ப்ரொடக்ஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கடந்த 10 ஆண்டுகள்ல 90 million metric ton food grains வந்து நம்ம வந்து நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் ப்ரொடக்ஷன்ல. 64 மெட்ரிக் டன் வந்து நம்மளுடைய காய்கறிகள், பழங்கள் இதுல வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இதையும் தாண்டி இந்தியா மில்லட் அப்புறம் பால், மில்லட் அப்படின்றது நம்மளுடைய அந்த தானிய வகைகள், சிறுதானிய வகைகள்லையும் பால் உடைய உற்பத்தியிலையும் முதலிடத்துல இந்தியா இருக்கு.
சிறுதானிய வகைகள் எல்லாமே வகை.
இரண்டாம் இடத்துல வந்து மீன் மற்றும் காய்கறிகள் இதை வந்து உற்பத்தி பண்றதுல நம்ம இரண்டாவது இடத்துல இருக்கோம். இது தவிர தேன் மற்றும் முட்டை இதை உற்பத்தி பண்றதுல மூன்றாவது இடத்துல இருக்கோம். அண்ட் 2014ல இருந்து கிட்டத்தட்ட ரெட்டிப்பு பண்ணியிருக்கோம். இந்த ஒரு 10-11 ஆண்டுகள்ல நம்மளுடைய ப்ரொடக்ஷன் ரெட்டிப்பா இருக்கு. இதை தவிர நம்ம வந்து எக்ஸ்போர்ட்ஸ், வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம வந்து ஏற்றுமதி பண்றதுமே வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட ரெட்டிப்பாயிருக்கு. அப்ப இங்கே ப்ரொடியூஸ் பண்றதெல்லாம் நம்ம வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோம்னா நம்மளுக்கு இங்கே உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது. ஸோ இங்கே உணவு பாதுகாப்பை நிச்சயமா உறுதி செஞ்சு இந்த மாதிரியான இலவச உணவு மக்களுக்கும் போய் சேர்ந்து இந்த அந்த்யோதயா அன்ன யோஜனா மூலமா இலவசமா கொடுத்து இதையும் தாண்டி ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணி எக்ஸ்போர்ட்டுமே வந்து இந்திய நாட்டில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த உணவு பாதுகாப்பு அப்படின்னு கொண்டு வரதை நம்ம தேச அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் வந்து நம்ம இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது தான் நம்ம இதில் சொல்லணும்.
உணவு உற்பத்தியில நம்ம தன்னிறைவை அடைஞ்சு நம்ம இலவச உணவு தானியங்களையும் கொடுத்ததும் இல்லாமல் ஏற்றுமதியும் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத சொன்னீங்க. அந்த்யோதயா அன்ன யோஜனா திட்டத்தால் எத்தகைய இந்தியா உருவாக்கப்படுகிறது மேம்?
உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது ஒரு சுயமரியாதை, ஒரு தைரியம். இப்போ நம்மளுக்கு வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப நிலையா இல்லை அப்படின்னா நம்மளுடைய நிலையான வருமானத்துக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட் போல பல திட்டங்கள் வந்து அரசாங்கத்துல கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதெல்லாம் தாண்டி இப்போ என்னுடைய கவனம் முழுக்க என்னுடைய உணவுக்காக ஓடுற மாதிரி இருந்ததுன்னா என்னுடைய கவனம் மற்ற விஷயங்கள்ல என்னால் செலுத்த முடியாது, என்னுடைய குடும்பத்தை என்னால் கவனிக்க முடியாது. அப்போ அந்த பேசிக் உணவு பாதுகாப்பு அப்படிங்கிறது இலவசமா கவர்மெண்ட் நம்மளை தேடி கொண்டு வந்து அரசாங்கம் நம்ம கிட்ட சேர்த்துடுறாங்க. அப்படின்னும் பொழுது என்னுடைய கவனத்தை, என்னுடைய இதை வந்து நான் இன்னும் கொஞ்சம் வருமானம் ஈட்டுறதுலையோ ஒரு தன்னிறைவோட ஒரு பேசிக்கான பாதுகாப்போட அவன் மக்களால் செயல்பட முடியுது. அந்த வகையில நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கூட கான்ட்ரிபியூஷன் வருது. ஏன்னா அவங்க உழைக்க உழைக்க நம்மளுடைய என்டையர் எக்கானமி வந்து வளரும். அண்ட் அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற மக்கள் உடைய எண்ணிக்கை குறைய குறைய நம்மளுடைய இந்திய நாடும் முன்னேறும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று அந்த்யோதயா அன்ன யோஜனா திட்டம் குறித்த பல்வேறு தகவல்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.